இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
சூப்பராக இருக்குண்ணா, செம்மையாக இருக்கு படம், சூப்பராக பார்க்கலாம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Super super.
ஒரு வாட்டி பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பார்க்கலாம்,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Super super. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பர்ண்ணா படம், சூப்பர். shiva செம்மையா பண்ணிட்டு
நல்லா இருந்திருக்கு, நல்லா இருக்கு.
ஜி அல்ட்ரா எல்லாரையும் வச்சு செஞ்சாச்சு.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
சூப்பர்,
வேற லெவல்,
வேற லெவல்ல இருந்துச்சு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு படம்,
செம்மையா இருக்குண்ணா. வச்சு ஆவரேஜ் மூவி.
குட். செம்ம செம்ம, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சூப்பர்
சூப்பர், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சூப்பர்
சூப்பர் ஸ்டார் வேற லெவல்.
நல்லா இருக்கு. Super super. 2.2
நல்லா இருக்கு. ஒரு தடவை பார்க்கலாம்.
மாஸ் வேற லெவல்,
வேற லெவல்.
ஆட்டோ சூப்பர், வேற லெவல் தான்.
தமிழ் அவெஞ்சர்ஸ் ஜி
நல்லா இருக்கு.
தாறுமாறு.
சூப்பரா இருந்துச்சு, செமையா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அகில உலக சூப்பர் ஸ்டார் வாழ்க.
நல்லா இருக்கு,
செமையா இருந்துச்சு.
வேற லெவல் படங்க.
நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. கடைசியில் shiva வே நடிக்க வச்சிட்டாங்களே.
செம்ம, 2 ஆஸ்கர் கன்ஃபார்முங்க.
சூப்பரா இருந்துச்சுங்க.
சூப்பரா இருக்கு படம். பார்ட் 3க்கு வெயிட்டிங்.
செம்மையா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
சூப்பர் ஜி, செம்மையா இருந்தது. தாறு மாதிரி படம்.
நல்லா இருந்தது.
பரவாயில்ல.
சூப்பர், நல்லா காமெடியா இருந்துச்சுண்ணா.
மாசு வேற லெவல்.
நல்லா இருக்கு.
கலாய்
எல்லா படத்தையும் செஞ்சுட்டாங்க.
செம்ம செம்ம.
பிளாக் பஸ்டர்.
எத்தனை படத்தை கலாய்ச்சிருக்காரு? எல்லா படத்தையும் ஒரு படம் விடாம எல்லா படத்தையும் கலாய்ச்சிட்டாங்க. சினிமா லவர்ஸ் யாரும் இந்த படம் பார்க்க வேணாம். உண்மையான சினிமா லவ் பண்ணுறவங்க இந்த படம் பார்க்க வேணாம். ஆனால் என்டர்டைன்மெண்ட் வேணா வந்து பார்க்கலாம்.
இப்போ தல தளபதி சூப்பர் ஸ்டார் கலாய்க்கும் போது உள்ள ஃபேன்ஸோட மொமெண்ட் எப்படி இருக்கு?
என்ஜாய் பண்ணும், என்ஜாய் பண்ணும், ஜாலியாக இருந்தது
படம். செம்ம சூப்பர், பெர்ஃபெக்டாக இருக்குது. tamizh padam 1 பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். லேயர் லேயராக வச்சு செய்திருக்காங்க, ஒருத்தவங்களுக்கு கூட முடியல உடலை. தமிழ் சினிமா மட்டும் இல்லை, எல்லாத்தையும் வச்சு செய்திருக்காங்க.
எல்லாருமே கலாய்ச்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் வந்து சிவகார்த்திகேயன் அப்போ ஃபேன் மூமெண்ட்ஸ் உள்ள எப்படி இருந்தது?
எல்லாரையும்
அவங்க ரியாக்ஷன்ஸ் எப்படி இருந்தது?
அவங்களும் கலாய்க்கக்குள்ள எல்லாரும் சவுண்ட் தான் போடுறாங்க. ஸோ இவங்க பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இது பெர்ஃபெக்ட் ஸ்கூப் படமாக இருக்கும். பிஜிஎம் சாங்ஸ் மட்டும் கொஞ்சம் படம் அப்படியே சிரிச்சுட்டே இருக்கும், கொஞ்சம் டல்லாகிற மாதிரி இருக்கும். மற்றபடி
பார்க்கலாம் அந்த படத்தை. இது சேம் அதே தான், tamizh padam 1 அதே மாதிரி இன்னும் நல்ல எக்ஸ்பெக்டேஷனோட இருக்குது. என்ன இந்த வாட்டி ட்ரால் பண்ணது ஹாலிவுட்டையும் சேர்த்து ட்ரால் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. என்ன நீங்கள் மை மறந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு உங்களே மறந்து நீங்கள் சிரிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதான் அந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி.
ஹீரோ பங்கம் பண்ணிருக்காரு?
அதிகம்னு சொல்ல முடியாது, எல்லாரையுமே மிக்ஸ் பண்ணியிருக்காரு. யார் இல்லை, யாரை மிஸ் பண்ணியிருக்காருங்கிறத தேடி கண்டுபிடிக்கணும், அந்த மாதிரி தான் இருக்காங்க.
சூப்பராக இருந்தது. எக்ஸ்பெக்டேஷன் என்னதோ அது ஈக்குவலாக மேட்ச் ஆகி செம்ம செம்ம ஃபன்னு. வந்தால் நல்ல என்டர்டெயின்மெண்ட்டோட போகலாம். மியூசிக் அவ்வளோவா எனக்கு பிடிக்கல, பட் படம் ஆக்டிங் நல்லா இருந்துச்சு.
எந்த ஹீரோ அதிகமா பங்கம் பண்ணிருக்காங்க?
பங்கம் எனக்கு கேட்டால் shiva வே செம்மையாக, எப்படி சொல்கிறது, எந்த எல்லாமே ஈக்குவலாக. பொலிட்டீஷியன்ஸ் ஆனால் செம்மையாக பண்ணியிருக்காங்க.
Yeah, it's good, awesome, simply super cool.
எத்தனை தமிழ் சினிமா உள்ள கலாய்ச்சிருக்காரு? எத்தனை படங்கள் உள்ள வந்திருக்கு?
நிறைய வந்திருக்கு. விக்ரம் வேதா, கபாலி, சோம், பாகுபலி, கேம் ஆஃப் த்ரோன்ஸ். அவங்க ஹாலிவுட் லெவலுக்கு போயிட்டாங்க.
உள்ள மல்டி ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஃபேன்ஸ், அவருடைய ரசிகர்களை கலாய்க்கும் போது ஃபேன்ஸோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
தலை படத்துக்கு தான் எனக்கு தெரிஞ்சு செம்ம கிளாப்ஸ் அண்ட் சவுண்ட்ஸ் இருந்துச்சு. அண்ட் தளபதி படத்துக்கும் அது தென் அவ்வளோதான்.
shiva வோட எமோஷனல் ஆக்டிங்,
அவர் நடிக்கவே வரல வரலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக நடிச்சிருக்காரு.
சதீஷுடைய combination.
He is good actually, நல்லா பண்ணியிருக்காரு.
ஒரு மியூசிக்கல் ஜேர்னி இருக்கும். தமிழ் படம் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அந்த மியூசிக் வந்திருக்கும். அந்த மியூசிக்கோட எஃபெக்ட் கிடைச்சதா?
மியூசிக்கோட எஃபெக்ட் அவ்வளோ இல்லை, பட் ஆனால் ஓகே, நல்லா இருக்கு பார்க்க. ஒரு நல்ல டைம் பாஸ், செம்மையாக இருந்துச்சு.
shiva வுக்கு எமோஷனல் ஆக்டிங் காமெடி தானே பண்றீங்க?
காமெடி படம் தானே அது?
அவருக்கு எமோஷன் வராதுன்றதுனால தான் இது அப்படி எடுத்திருக்காங்க. அவர் பார்த்தா சிரிப்பு தான் வரும்.
How many Tamil films வச்சு பங்கம் பண்ணிருக்காங்க?
கவுண்ட்லாம் பண்ண முடியாதுல்ல. லைக் என்ஜாய் பண்ணமா, பார்த்தோமா, என்ஜாய் பண்ணமா, அதோட சரி.
தலையை ட்ரோல் பண்ணும்போது உள்ள ஃபேன்ஸோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருந்தது?
அது ட்ரோல்னு சொல்ல முடியாது, it's spoof இல்லையா? இப்போ நம்ம லொல்லு சபா பார்த்துருப்போம், நிறைய பார்த்துருப்போம், அந்த மாதிரி தானே இருக்கு. ஸோ என்ஜாயபிள் தான். இர்ரிலவெண்ட் ஆஃப் அஜித் விஜய் அப்படிலாம் பார்க்கவே தேவையில்ல. You can enjoy it.
So ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் உள்ள ஸ்டோரி எதிர்பார்க்கலாமா, இல்ல வெறும் ஃபன் மட்டும் எதிர்பார்க்கலாமா?
ஸ்டோரி இல்ல, எல்லா தமிழ் சினிமால முதல்ல ஸ்டோரி இருக்கா? இதுல வந்து ஸ்பூஃப் மூவில போய் ஸ்டோரி எதிர்பார்க்கறது it's irrelevant, அவ்வளவுதான்.
அந்த தமிழ் படம் ஃபர்ஸ்ட் தீம் மியூசிக் இருக்கும்.
இல்ல, எனக்கு வந்து சாங்ஸ் கொஞ்சம் லேகிங்கா தெரிஞ்சுது. நிறைய சாங்ஸ், இவ்வளோ சாங்ஸ் தேவையில்லை ஸ்பூஃப் மூவிக்கு. மற்றபடி it's okay.
ஓவராலா என்ஜாயபிள் மூவியா?
Yeah, good watch.
Tamil படம் 2.0.
Don't compare, it's a good watch, அவ்வளோதான்.
Sathya.